நான் கூப்பிடுறது, நான் ஃபோன் பண்ணுறது, நான் யாரை நம்பி இருக்கிறது, இது எல்லாம் ஒரே ஒருத்தர் தாங்க. எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனை நோக்கி கூப்பிடுவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மே மாதம் எண்டு ஜூன் மாதம்லாம் வரும்பொழுது நமக்கெல்லாம் பெரிய பெரிய ஒரு சிந்தனை என்னன்னா, ஃபீஸ் கட்டணும், அட்மிஷன்ஸ் பார்க்கணும், இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் பார்க்கணும், இப்படியெல்லாம் எனக்கு யார் செய்ய போகிறான்னு தெரியலையே என்று சொல்லி சிந்தித்து கொண்டு இருப்போமே. ஆனால் எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி தனியாய் நீங்கள் யோசித்து புலம்பிக் கொண்டு எனக்கு யாருமே தெரியலே என்று சொல்லி ஏக்கத்தோடு உட்கார்ந்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்காக இறங்குவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்ற 57வது சங்கீதம் எங்கிருந்து பாடுறார் தெரியுங்களா? ஒரு கெபியிலிருந்து, ஒரு கேவ்ல இருந்து தாவீது பாடுறார். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலும் கூட ஒரு பாட்டு. சவுலுக்கு பயந்து ஓடி போய் உள்ள ஒளிஞ்சிட்டு இருந்து பாடுறாரு. முதலாவது வசனத்திலே, எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கனங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன் என்று சொல்லுகிறார். என்ன ஒரு அழகான காட்சி பாருங்க. நம்ம முதல்ல செய்ய வேண்டியது, ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, விக்கனங்கள் கடந்து போகும் மட்டும், எனக்கு சுற்றி இருக்கிற ஆபத்து கடந்து போகும் மட்டும், எனக்கு சுற்றி இருக்கின்ற பிரச்சனை கடந்து போகும் மட்டும், சவால் கடந்து போகும் மட்டும், எனக்கு துன்பங்கள் கடந்து போகும் மட்டும், என்னை வியாதி அண்டிக் கொண்டிருக்கிறது அது கடந்து போகும் மட்டும் எனக்கு இரங்கும் ஆண்டவரே. அது மாத்திரமில்லை, என் ஆத்துமா உம்மை அண்டிக் கொள்ளுகிறது, அது கடந்து போகும் மட்டும் என்னை உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன், என்னை பாதுகாத்துக் கொள்ளும். கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, அழகா பாடுவோம்ல சண்டே கிளாஸ் சாங்கு, அது போல பிரியமானவர்களே, இந்த கோழி எப்படி சட்டைகளை விரித்து அந்த குஞ்சுகளை பாதுகாக்கின்றதோ, அது கழுகு மற்ற பிரிடேட்டர்ஸ் எல்லாம் வரும்பொழுது அப்படி பாதுகாத்து கொள்ளும். நல்ல ஒரு புயல் வரும்பொழுது எல்லா குட்டிகளும் ஓடி போகும். அம்மா அழகாக அந்த சட்டைகளை விரித்து பறவையை போல மறைத்து கொள்ளும். அப்படி ஆண்டவர் உங்களை விக்கனங்கள் கடந்து போகும் மட்டும், ஆபத்துக்கள் கடந்து போகும் மட்டும் உங்களை சட்டைகளின் மறைவுக்குள்ளா வச்சு பாதுகாப்பாராம். எத்தனை பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. அடுத்து அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. இன்னைக்கு ஒரு வாக்குத்தத்தமாய் வரக்கூடிய ஒரு வசனம், இரண்டாவது வசனம், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். நான் கூப்பிடுறது, நான் ஃபோன் பண்றது, நான் யாரை நம்பி இருக்கிறது, இது எல்லாம் ஒரே ஒருத்தர் தாங்க. எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனை நோக்கி கூப்பிடுவேன். நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க எடுக்க மாட்டாங்க, இவங்க ஃபோன் பண்ணால் அவங்க எடுக்க மாட்டாங்க. கவலைப்படாதீங்க, எப்போதும் ஃபோன் பண்ணால் எடுக்கக்கூடியவர் அவர்.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கக்கூடியவர். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், 6வது வசனத்துல பாருங்க, என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள், என் ஆத்துமா தோய்ந்து போயிற்று, எனக்கு முன்பாக குழியை வெட்டி அதன் நடுவிலே விழுந்தார்கள். ஆனா எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும் பாருங்க. 3வது வசனத்திலே, என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். என்னுடைய ஹெல்ப் எங்கிருந்து வரும்? எனக்கு ஒத்தாசை தேவனிடத்திலிருந்து வரும், பர்வதத்திலிருந்து வரும். My help comes from him. இந்த உலகத்துல யாரை நோக்கி கூப்பிட்டாலும் அவங்க பண்ணுவாங்க. அப்படி தூரத்துல அப்படி போய் பண்ணிட்டு முடியாத காரணத்துல அவங்க ஃபோன் எடுக்க மாட்டாங்க. கலங்கி போக வேண்டாம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார். இப்படிதான் நீங்க சொல்ல வேண்டும். அவர் கிருபையும் சத்தியமும். இந்த கிருபை சத்தியம்னா என்ன? தேவனுடைய வார்த்தை தாங்க கிருபை. தேவனுடைய வார்த்தை தான் சத்தியமாக இருக்கிறது. சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த வார்த்தையை வச்சு உங்களோட டெய்லி பேசிட்டு இருக்காருல்ல ஆண்டவர். ஆண்டவர் வழியை காட்டுவார் உங்களுக்கு. எனக்காக யாவையும் செய்து முடிக்கின்றவரிடத்திலே தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல நாங்க எங்க விக்கனங்களை கடந்து செல்லும் போது உம் மண்டையிலே வருகிறோம். செட்டைகளின் மறைவாய் மறைத்து எங்களை பாதுகாத்து எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கக்கூடியவர் நீர் மாத்திரமே. உம்முடைய கரத்திலே எங்கள் தேவைகளை எங்கள் விண்ணப்பங்களை வைத்து எங்களுக்கு இரங்கும் என்று கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. எங்களுக்கு இரங்கும். எங்களுக்கு மனுஷன் மீது நம்பிக்கை இல்லை, உன் மீது நம்பிக்கை வைத்திருக்கும். எங்களுக்கு இறங்கி எங்களை பாதுகாக்க எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.